எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான பொருள் தங்கம் சேரணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையும் கூட. ஆனால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முடியலை. நாம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செஞ்சால் போதும், நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி ஜூலை 21ஆம் தேதி வருது. அன்னைக்கு வாரத்தின் முதல் நாள், நல்ல நாளும் கூட. அந்த நாளில் சூரிய பகவானுக்குரிய சூரிய ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி அந்த நேரத்துக்கு முன்பாகவே நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணி குளிச்சு முடிச்சு 6 மணிலேருந்து 7 மணிக்கு உட்பட பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் குலதெய்வம் படம் இருந்தால் குலதெய்வத்துக்கு முன்னாடி குலதெய்வத்தை அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மலர்களை போட்டதுக்கப்புறம் குலதெய்வம் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பவுல் இல்லைனா ஒரு பித்தளை பாத்திரத்தோட நீங்களும் உட்காந்துக்கோங்க. கண்டிப்பாக கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லை, கோதுமை. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ பெயரை 27 முறை சொல்லணும். ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும் போதும் கொஞ்சோண்டு கோதுமை எடுத்து அந்த கோதுமை அந்த கண்ணாடி பவுலில் போட்டுருங்க. இதே மாதிரி 27 முறை சொல்லுங்கள், 27 முறை போடுங்க. போட்டு முடித்ததுக்கு அப்புறமா அந்த கண்ணாடி பவுல் எடுத்து குலதெய்வம் பாதத்தில் வச்சுருங்க. தங்கம் எங்கள் வீட்டில் சேர வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையை மனமுருக வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காட்டி வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக உங்கள் குலதெய்வத்துக்கு வைக்கலாம். இந்த பூஜையை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு முன்னாடி செய்து முடிச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு அப்புறம் நாங்கள் அசைவம் சாப்பிடலாமான்னா பூஜை முடிச்சதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குலதெய்வம் பெயரை உங்கள் பூஜையில் திரும்ப திரும்ப சொல்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நான் இந்த கோதுமை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வார வாரம் இந்த பூஜையை செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு சேர்ந்ததுக்கப்புறம் இந்த கோதுமையை மிக்சியில் 1க்கு 2ஆக திரித்து பாயாசமாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருங்க. உங்களுடைய பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். ஓம் நமச்சிவாய.